பிறந்ததுலேருந்து இன்றைய வரைக்கும் எல்லாமே நான், என்ன என்ன விடுது அப்படி என்ற நினைப்பிலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதிகமா சந்தோஷப்படுறது, இல்ல அதிகமா துக்கப்படுறது, இல்லைன்னா ரொம்ப பயப்படுறது, இல்லைன்னா ரொம்ப அவமானமா ஃபீல் பண்றது. சோ இந்த மாதிரி எமோஷன்ஸ் வந்து ரொம்ப பீக்லாவது இருக்கும், இல்லைன்னா ரொம்ப லோவாவது இருக்கும். நம்ம கிட்ட நிறைய காசு இருந்தாதான் சொசைட்டி என்ன மதிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்காகவே உழைச்சிட்டே இருப்போம். எதை செஞ்சா உனக்கு அந்த ஆனந்தம் கிடைக்கிறதோ அதை நீ செஞ்சுட்டே போயிட்டே இருக்கணுமே தவிர மத்தவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு நீ எப்பவுமே ஒர்க் பண்ணக்கூடாது. அதுதான் என்னோட ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போ நம்ம ரியலைஸ் பண்ணுவோமோ அப்போதான் உண்மையான நான் என்ற ஒரு விஷயத்துக்கே நாம வருவோம். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்டி டைமென்ஷனல் நான். சோ இந்த பூமி மேல இருக்கிற நான் மட்டுமே கிடையாது, நான் இன்னும் நிறைய லோகங்கள்ல செயல்பட்டுட்டே இருக்கிறேன். சோ எல்லா இடத்துலயுமே இருக்கிறது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம புரிஞ்சுக்கும் போது நாம மல்டி டைமென்ஷனல் நான் அப்படின்னு ஆகும். அனைவருக்கும் நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். பிறந்ததிலிருந்து இன்றைய வரைக்கும் எல்லாமே நான், என்ன என்ன விடுது அப்படி என்ற நினைப்பிலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ அந்த நான் என்றது நாம தாண்டி போக வேண்டிய ஒரு விஷயம். சோ என்னையும் நானும் என்னோடது அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி போக வேண்டிய ஒரு விஷயத்தை நாம ஏழு விதமா நாம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ஏழு விதமான நான் என்ற நானுன்னா இந்த உடலை மட்டுமே நானு நினைச்சுக்க மாட்டோம். நாம இன்னும் நிறைய நான் நமக்குள்ள இருக்கு. அது எப்படியெல்லாம் நாம நம்மளை நாம ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கிறோம், அதெல்லாம் விட்டு நாம எப்படி வெளியே வரணும் அப்படின்றதுதான் நாம இன்னைக்கு ஏழு விதமான நான் அப்படின்ற ஒரு தலைப்புல நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம முதல் முதல்ல நாம வந்து நம்ம பா நினைக்கிறது வந்து நான் என்று நம்ம உடலை மட்டும்தான். சோ நம்ம கண்ணாடியில பார்த்த உடனே நமக்கு ஒரு உருவம் தெரியும். சோ அந்த உடல், அந்த உருவம் தான் நாம, அந்த உடலை தான் நாம அப்படின்னு நாம நினைச்சுப்போம். சோ ஆஹ் நம்மளே நாம வந்து ஒண்ணு குறைச்சி பார்ப்போம், இல்லைன்னா ரொம்ப அதிகமா நான் ரொம்ப அழகா இருக்கேன், இந்த அழகை நாம காப்பாத்தணும், இந்த அழகை நாம மெயின்டைன் பண்ணணும், சோ எல்லாரும் விடையும் நான் அழகா இருக்கேன்னு ஒரு அகமாவது இருக்கும். இல்லை யாராவது நம்ம ஏதாவது சொல்லிட்டா ஆஹ் நான் நாம வந்து அந்த ஆஹ் ஒரு ஷேம் என்ற ஒரு ஃபீலிங்ல நாம இருந்துடுவோம். சோ நாம நம்மளால அது ஏத்துக்க முடியாது. நம்மளை நாம ரொம்ப குறைவா நாம நினைச்சுப்போம், அவமானமா நினைச்சுப்போம். வந்து இதுதான் வந்து அகம் அப்படின்ற சொல்ற ஒரு இது ஈகோ. ஈகோ என்று குறிக்கிறது. ஈகோல வந்து நம்மளை நாம ஆஹ் கான்பிடன்ஸ், செல்ஃப் கான்பிடன்ஸ் வர்றதுக்கு அத ஈகோவை நம்ம யூஸ் பண்ணிக்கணுமே தவிர அந்த ஈகோ வச்சுட்டு நாம நம்மளை நம்மளை தாழ்வாவும் இல்ல அதிகமாவும் நினைச்சுக்கிறதுக்காக உபயோகப்படுத்திக்க கூடாது. சோ யாராவது நம்மளை பத்தி ஒரு ஏதாவது நீ நல்லா இல்ல, நீ அழ அழகா இல்ல, நீ வந்து குள்ளமா இருக்கிற, நீ குண்டா இருக்கிற, சோ நம்ம யாரா யாரையாவது பார்த்தா அவங்கள அவங்கள பார்க்க மாட்டோம். சோ நாமளே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்போம், நீ ஏன்பா இவ்வளவு குண்டாயிட்டே, நீ ஒல்லி ஆயிட்டியே, ஆஹ் இப்போ நீ ரொம்ப அழகா இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு நாம சொல்லிட்டே இருப்போம். இதை வச்சு நம்மளை நாம நாம அதுதான் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு நம்மளை நாம நேசிக்கிறதே விட்டுடுவோம். சோ நாம எப்படி இருந்தாலும் நம்மளை நாம ஏத்துக்கிட்டு நம்மளை நாம அன்பு செலுத்திட்டு அஹ் நேசிச்சுட்டு நம்மளோட நாம ஒரு ஃப்ரெண்டா வாழணும். பிசிக்கல் நான் என்றது வந்து ஒரு ஈகோ பேஸ். சோ அந்த ஈகோ சரியான ஈகோ என்றது சரியான அகம் என்றது இருக்கணும். தன்னம்பிக்கை வரத்துக்கு தேவையான அந்த ஈகோ இருக்கணுமே தவிர இது நம்மள ஆஹ் குறைஞ்சி அவமானப்படுற மாதிரி இல்ல ஆஹ் அகங்காரம் வர மாதிரி அந்த மாதிரி ஒரு ஈகோ நமக்கு இருக்கக்கூடாது. சோ இந்த உடல் மட்டுமே நாம் இல்லை. உடலை எப்படி இருந்தாலும் இந்த உடலை வந்து நாம விருப்ப விருப்பப்பட்டு இந்த நிறம் வேணும், இந்த மாதிரி ஒரு ஆஹ் உருவம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நாமளா விருப்பப்பட்டு நாம எடுத்துன்னு வந்திருக்கோம் ஏதோ ஒரு காரணத்துக்கு கொண்டு. அதனால நம்மளை நாம முதல்ல அக்செப்ட் பண்ணி நம்மளை முதல்ல நம்மளை நாம நேசிக்கணும், அன்பு செலுத்தணும். அப்போதான் வந்து நாம அதை தாண்டி வர முடியும். சோ அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எமோஷனல் ஐ, நம்ம எமோஷன்ஸ், நம்ம ஃபீலிங்ஸ், நம்ம ஆஹ் உணர்ச்சிகள், அதுதான் நான் அப்படின்னு நாம நினைப்போம். சோ இந்த உணர்ச்சிகள் கூட எப்பவுமே நாம வந்து அதிகமா சந்தோஷப்படுறது, இல்ல அதிகமா துக்கப்படுறது, இல்லைன்னா ரொம்ப பயப்படுறது, இல்லைன்னா ரொம்ப அவமானமா ஃபீல் பண்றது. சோ இந்த மாதிரி எமோஷன்ஸ் வந்து ரொம்ப பீக்லாவது இருக்கும், இல்லைன்னா ரொம்ப லோவாவது இருக்கும். இந்த மாதிரி அது எப்பவுமே ஹை ஆர் லோ இருக்கிறதுனால நாம வந்து மத்தவங்களை நம்ம சொல்ற அந்த வார்த்தைகளை வச்சு அதுதான் நான் அப்படின்னு நினைச்சிட்டு நம்மள நாம் நாம பார்த்துட்டு இருப்போம். அப்படின்னா நீ நல்லவன் கிடையாது அப்படின்னு யாராவது சொல்லிட்டா நாம நல்லவன் கிடையாது அப்படின்னு நாம நினைச்சுப்போம். இல்ல நீ நீ வந்து ஒரு முட்டாள் அப்படின்னு யாராவது சொல்லிட்டா நான் முட்டாள் அப்படின்னு நினைச்சிட்டு நாம வருத்தப்பட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி என்ன சொல்லிட்டாங்க, சோ நான் ஒரு முட்டாள் அப்படின்னு நம்மள நாம குறைச்சி பார்த்துட்டே இருப்போம். யாராவது நம்மளை புகழ்ந்தாங்க, அப்ப நீ ரொம்ப சூப்பர்ப்பா, நீ ரொம்ப ஆஹ் அற்புதமா செயல்படுற அப்படின்னு யாராவது சொன்னா அதுதான் நாம அப்படின்னு நாம நினைச்சுப்போம். ஆனா யாரோ சொல்ற அந்த விஷயங்கள் நிஜமா நாமளா அப்படின்னு நாம என்னைக்குமே பார்த்தது கிடையாது. சோ அந்த மாதிரி மத்தவங்க சொல்றதை வச்சு நம்மள நாம எடை போட்டுட்டு அதுதான் நான் அப்படின்னு நினைச்சிட்டு நாம வந்து நான் ஒரு நம்பிக்கை இல்லாம வாழ்ந்துட்டு இருப்போம். சோ ஒரு டிபெண்டன்சில வாழ்ந்துட்டு இருப்போம். சோ நம்ம வாழ்க்கை அவங்க கையில கொடுத்துடுவோம். சோ அந்த மாதிரி இல்லாம நம்ம வாழ்க்கைக்கு நாம பொறுப்பு எடுத்துட்டு நான் நிஜமா அவங்க சொல்றதெல்லாம் நானா இருக்கேனா, புகழ்ந்தாங்கன்னா இப்போ ஒரு டீச்சரை வந்து யாராவது புகழ்வாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அவங்க குழந்தை ஃபர்ஸ்ட் வந்திருப்பாங்க, உங்களாலதான் மிஸ் என் குழந்தை ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க, நீங்க சொல்லி கொடுத்ததுனாலதான் ஆஹ் உங்களை நாங்க வாழ்க்கையில மறக்கவே மாட்டோம் உங்களுக்கு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்வாங்க. அப்போ அந்த மிஸ் வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா அதே கிளாஸ்ல ஒரு குழந்தை ஃபெயிலும் ஆயிருக்கும், அதுக்கு யார் பொறுப்பு? ஒருவேளை அந்த ஃபர்ஸ்ட் வர குழந்தைங்களுக்கு இவங்கதான் பொறுப்புனா அந்த ஃபெயில் ஆற குழந்தைங்களுக்கும் இவங்க தானே பொறுப்பு. சோ அதுவும் நாம கிடையாது, இதுவும் நம்ம கிடையாது. அந்த டீச்சர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க டியூட்டி தான் பண்ணிருக்காங்க, அவங்க சொல்லி கொடுத்திருக்காங்க. சோ அந்த குழந்தை புரிஞ்சுக்கிற தன்மை, அந்த குழந்தை காட்டுற அக்கறை, அந்த குழந்தை கொடுத்த டைம் படிக்கிறதுக்கு, அந்த ஹார்ட் ஒர்க்கு புரிஞ்சுக்கிற தன்மை, இதெல்லாம் தான் ஒரு குழந்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வந்த வர செஞ்சிருக்கு. சோ இன்னொரு குழந்தை வந்து ஃபெயில் ஆக செஞ்சிருக்கு. நான் என்னோட கடமைதான் செஞ்சேன், நான் சொல்லி கொடுத்தேன், அவனாலதான் அவன் அந்த மாதிரி வந்தா அப்படின்ற அவங்க சொல்ல தேவையில்லை. ஆனா உள்ளுக்குள்ள அவங்களோட எமோஷன் தான் ரொம்ப முக்கியம். வார்த்தைகள்ல என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனா உள்ளுக்குள்ள பின்னாடி அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அவங்கள பத்தி, அது வந்து ஆஹ் பெருமையா ஃபீல் பண்றாங்களா, குறைவா ஃபீல் பண்றாங்களா, இல்லை நான் என்னோட கடமை தான் செஞ்சேன் அப்படின்னு ஃபீல் பண்றாங்களா, இதெல்லாம் தான் வந்து நம்ம எமோஷன்ஸ் தான் வந்து ரொம்ப முக்கியம். அந்த எமோஷன்ஸ் வந்து நம்மளால பேலன்ஸ்டா வச்சுக்க முடிஞ்சா, நடுநிலையில இருக்க முடிஞ்சா, அப்போ வந்து நான் அந்த எமோஷனல் ஐ அதுல இருந்து நம்ம தாண்டி வெளியே போகலாம், அதை தாண்டி இன்னும் மேல போகலாம். சோ ஒன்னொன்னையும் ஒன்னொன்னையும் நாம வந்து கிராஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஹையர் செல்ஃப நாம ஆஹ் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். நான் என்றது வந்து நம்மள டிஸ்டர்ப் பண்ணும். ஆனா இதெல்லாம் தாண்டி ஹையர் செல்ஃபோட நம்ம கனெக்ட் ஆனாதான் நம்ம வந்து எப்பவுமே ஹாப்பியா இருக்க முடியும். நம்ம கிட்ட நிறைய காசு இருந்தாதான் சொசைட்டி என்ன மதிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்காகவே உழைச்சிட்டே இருப்போம். அதுக்கப்புறமா நம்ம நிறைய படிச்சிருந்ததா சொசைட்டில நமக்கு மதிப்பு கொடு கொடுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை பத்தியும் நம்ம வந்து நிறைய உழைச்சிட்டே இருப்போம். அதுவும் இல்லாம நமக்கு நிறைய சொத்து சுகம் இதெல்லாம் இருந்தாதான் மக்கள் என்கிட்ட வருவாங்க, எனக்கு மதிப்பு கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்காக உழைச்சிட்டே இருப்போம். இதெல்லாம் இல்லைன்னா கூட ஒரு நல்ல குணம் இருந்தா போதும், எல்லாருமே நம்ம கிட்ட வருவாங்க என்றது புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு தேவைகளோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம சொத்து சுகம் சேர்க்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இந்த சம் சமூகம் நம்மளை பாக்குறத வச்சு நாம வந்து அஹ் நம்மளை நாம இது பண்ணிக்க வேண்டாம்.
நீ என்னவா இருக்கணும்னு நினைச்சு நினைக்கிற, நீ எப்படி ஆஹ் இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு உன் உள்ளுக்குள்ள என்ன தோணுதோ அதுக்காக நீ உழைக்க. உனக்கு மக்கள் கிட்ட நெருங்கிறது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கணும்னு நினைக்கிறது வந்து யாருன்னா உன்னோட குணத்தை வச்சு அந்த குணம் வந்து நீ மேம்படுத்திக்கணும். சோ எப்பவுமே நீ உன்னோட இன்னர் வாய்ஸ் கேளு. மத்தவங்க உன்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க என்றதை விட்டுட்டு நீ உன்னை பத்தி என்ன நினைக்கிற, நீ உனக்கு நீ என்னவா இருக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட இன்னர் வாய்ஸ கேட்டுக்கிட்டு நீ வந்து நடந்துகிட்டேன்னா அந்த சமூகம் உன்னை என்ன சொன்னாலும் நீ கேர் பண்ண மாட்டே. எதை செஞ்சா உனக்கு அந்த ஆனந்தம் கிடைக்கிறதோ அதை நீ செஞ்சுட்டே போயிட்டே இருக்கணுமே தவிர மத்தவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு நீ எப்பவுமே ஒர்க் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா ரிலேஷன்ஷிப்ஸ், உறவுகள். நான் ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு மகளா இருக்கணும், அதுக்கப்புறமா ஒரு அக்காவோ ஒரு தங்கச்சியாவோ ஒரு பொண்டாட்டியாவோ ஏதோ ஒரு இது வந்து நாம பிளே பண்ணிட்டே இருக்கணும். நிறைய ரோல்ஸ் நாம பிளே பண்ண வேண்டியதா இருக்கும். அங்கே நாம வந்து அதுதான் நான் அப்படின்னு நினைச்சிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல நாம நின்னுடுவோம், ஒரு தாயா நின்னுடுவோம். குழந்தைங்களை பாத்துக்கிறதே ஒரு ஆஹ் பெரிய ஒர்க்குன்னு சொல்லிட்டு எத்தனை காலமானாலும் இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆனா கூட நம்ம அந்த தாய் ரோலை விட்டு நாம வெளியே வரமாட்டோம். நான் அது கிடையாது, அதுவும் தாண்டி நான் என்னோட ஹையர் ஆஹ் இதுக்கு கனெக்ட் ஆகணும் ஐடென்டிஃபை பண்ணும்போது மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் என்ற நான்ல இருந்து நாம வெளியே வர முடியும். நிறைய பேரு பண்ற தவறுகள் இதுதான். சோ இது மட்டும்தான் நான் சொல்லிட்டு வாழ்க்கையே இனிமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சிடுவோம். ஒரு சில நாள் வருத்தம் இருக்கிறது வந்து சரியான ஒரு விஷயம்தான். ஆனா காலகாலமா அந்த வருத்தத்துல அந்த துக்கத்துல நாம வந்து வாழ்றது வந்து தவறான ஒரு விஷயம். அதனால நாம அங்க இருக்கக்கூடாது. நமக்குள்ள ஒரு கிரியேட்டிவ் நான் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். சோ இது வந்து கொஞ்சம் ஹையர் செல்ஃப்க்கு கிட்டக்கா இருக்கும். சோ அதனால எப்பவுமே புதுமையா நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சிட்டே இருப்போம். நம்ம கம்பேர் பண்ணிட்டே இருப்போம். அவங்க விட நான் நல்லா பண்றேனா, அவங்க விட நான் நல்லா சொல்றேனா கிளாஸ், அவங்க விட நான் நல்லா பேசுறேனா. சோ அந்த மாதிரி அங்கே கூட ஒரு கம்பேரிசன் இருக்கும். அதுவும் தாண்டணும். இன்ட்யூஷன் நல்லா செயல்படும், ஸ்பான்டேனியஸ் என்றது ஒரு விஷயம் நமக்கு வரும். அப்போ நாம வந்து அங்க ஒரு இடத்துல நின்னுட மாட்டோம். சோ அங்கேயும் நாம வளர்ந்துட்டே இருப்போம். நாம உண்மையான நான் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நாம வருவோம். அந்த உண்மையான நான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் என்னோட ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போ நம்ம ரியலைஸ் பண்ணுவோமோ அப்போதான் உண்மையான நான் என்ற ஒரு விஷயத்துக்கே நாம வருவோம். சோ இந்த உடல் கிடையாது, இந்த எமோஷன்ஸ் கிடையாது, இந்த சொசைட்டி என்ன என்னை எப்படி பாக்குறதோ அது நான் கிடையாது, இந்த உறவுகள் என்ன எப்படி நினைக்கிறதோ, ஒரு ஆஹ் அக்காவா நானு, ஒரு அம்மாவா நானு, இதெல்லாம் கிடையாது நானு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆஹ் புதுமையா செய்யற செயல்கள் செய்யற நானா நானா அப்படின்னா இதெல்லாம் கூட கிடையாது. நான்னா யார் அப்படின்னா இந்த ஆஹ் ஐம்புலங்கள் அப்படின்னா நம்ம கேட்கறது, பாக்குறது, பேசுறது, செய்யறது தாண்டி நான் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் எதுவுமே செய்யலைன்னா கூட நான் என்னோட வளர்ச்சி நடந்துட்டு இருக்கு, என்னோட இது ஆஹ் பிரசன்ஸ் அங்க இருக்கு அப்படின்னு இந்த இதெல்லாம் தாண்டிய நான் ஆன்மா அப்படின்னு எப்போ நாம அனுபவபூர்வகமா தெரிஞ்சுக்கிறோமோ அதுதான் உண்மையான நான் அப்படின்னு சொல்றது. அந்த உண்மையான நான் வந்து ரியலைஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்டி டைமென்ஷனல் நான். சோ இந்த பூமி மேல இருக்கிற நான் மட்டுமே கிடையாது, நான் இன்னும் நிறைய லோகங்கள்ல செயல்பட்டுட்டே இருக்கிறேன். சோ எல்லா இடத்துலயுமே இருக்கிறது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம புரிஞ்சுக்கும் போது நாம மல்டி டைமென்ஷனல் நான் அப்படின்னு ஆகும். அந்த நம்மளை பத்தி நாம புரிஞ்சுக்க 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 ஆழமா நம்ம நமக்குள்ள நாம டிராவல் பண்ண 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 சோ என்னை பத்தி நான் இன்னும் அற்புதமா தெரிஞ்சுக்க முடியும். என்னை நான் மல்டி டைமென்ஷனல் லெவல்ல என்னால பார்க்க முடியும். அப்போதான் வந்து நம்மளை நாம ஒரு உம் எல்லாத்துலயும் பாத்துக்கலாம். ஒரு புல்லுலயும் நான் இருக்கேன், ஒரு மரத்துலயும் இருக்கேன், செடியிலயும் இருக்கேன், ஒரு விலங்குலயும் இருக்கேன், எல்லா இடத்துலயுமே நான் தான் இருக்கேன். சோ எல்லா மனிதருக்குள்ளேயும் நான் தான் இருக்கேன் அப்படின்னு நாம புரிஞ்சுக்க முடியும். அதுதான் மல்டி டைமென்ஷனல் நான் அப்படின்னு சொல்றது. சோ ஏழு வகையான நான் அப்படின்ற இருக்கு. நாம மல்டி டைமென்ஷனல் நானா மாறணும். அந்த மாற்றத்துக்கு இதெல்லாம் ஒன்னொன்னு கிராஸ் பண்ணாதான் முடியும். சோ முதல்ல இந்த உடல் நான் அப்படின்றதை தாண்டி எமோஷன், அந்த உணர்ச்சிகள் நான் என்றதை தாண்டி அந்த சொசைட்டி நம்மளை பாக்குறத விட்டு அதுவும் தாண்டி அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் என்றதும் தாண்டி கிரியேட்டிவிட்டி என்றதும் தாண்டி உண்மையான ஆன்மா நான் என்றதை தாண்டி மல்டி டைமென்ஷனல் பீயிங் நான் அப்படின்றது புரிஞ்சிக்கிறது தான் ஆன்மீகம். சோ நம்ம செய்யற பயிற்சி இந்த புரிதல் எல்லாம் நமக்கு கொடுத்து அந்த மல்டி டைமென்ஷனல் நானையும் நமக்கு அறிமுகப்படுத்தும். பெரிய கட கடல் இருக்கு, அந்த கடல்ல ஒரு சின்ன கல் இருக்கு. அந்த கல்லு என்ன நினைக்கிறதுனா, இவ்ளோ பெரிய கடல்ல ஒரு சின்ன கல்லுனா சோ எனக்கு எனக்குன்னு எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸும் கிடையாது. சோ ஆஹ் யாரையும் என்ன கவனிக்கவே மாட்டாங்க, யாரும் என்னை பத்தி நினைக்கவே மாட்டாங்க, எனக்கு எந்த ஒரு ஆஹ் இதுவும் கிடையாது அப்படின்னு, அவங்க ஐடென்டிட்டியே கிடையாது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டே இருக்கும். அப்போ அந்த பக்கம் ஒரு ஆஹ் ஒரு யாரோ ஒரு குருவோ ஒரு மகானோ பார்ப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. அந்த கல்லு படுற அந்த வருத்தத்தை அவங்களால உணர முடியும். அப்போ அவங்க கேட்பாங்க, ஏன் நீ வருத்தப்படுற அப்படின்னு கேட்கும் போது, இல்ல நான் ஒரு சின்ன ஒரு ஆஹ் கல்லா இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸும் கிடையாது அப்படின்னா, இல்ல இல்ல நீ உன்னை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கல, நீ வந்து உள்ள பாரு உனக்கு புரியும் அப்படின்னு, நீ குனிஞ்சு உன்னை நீ பாத்திக்கோ உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கல்லு என்ன எப்படி நான் என்னால பாத்திக்க முடியும்னா, நீ உள்ள பார்த்தா குனிஞ்சு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கல்லு வந்து உள்ள பாக்கும், குனிஞ்சு பார்த்தா அது தெரியற ஒரு சின்ன கல்லு இல்ல, உள்ளுக்குள்ள பார்த்தா அந்த கடலுக்குள்ள பெரிய மலை மேல சின்ன ஒரு பார்ட்டு மட்டும்தான் தெரியறது. ஆனா உள்ளுக்குள்ள அது குனிஞ்சு பார்க்கும்போது அது போயிட்டே இருக்கு. எங்கடா நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பார்த்தா கடலுக்குள்ள அது பார்த்தா ஒரு பெரிய மலையா இருக்கு. ஓ, நான் அந்த சின்ன ஒரு கல்லு மட்டும் கிடையாதா, நான் எவ்வளோ பெரிய மலையா அப்படின்னு நினைச்சுக்கோ. இந்த சின்ன மலை மட்டும் நான் கிடையாதா, இந்த பூமி ஃபுல்லா நான் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கும். அது இன்னும் உள்ள பாக்க பாக்க இந்த பிரபஞ்சத்திலேயே ஒன்னா தன்னை தானே அது தெரிஞ்சுக்கும். ஓ, நான் இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு தெரிஞ்சுக்கும். சோ அந்த மாதிரி நம்ம உள்ளுக்குள்ள நாம பயணம் செய்யணும். நம்ம உள்ளுக்குள்ள நாம நம்மளை பார்க்க நம்மளை நாம பார்க்க தொடங்கணும். இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்க மாட்டோம். அதனாலதான் தியானம் செய்யும் போது நமக்கு கஷ்டங்கள் இருக்காதுன்னு சொல்றது. கஷ்டம் கஷ்டங்கள் இருக்காதுன்னா எல்லாமே போயிடாது, ஆனா அது நமக்கு பெருசா தெரியாது. அது ஒரு பெரிய கஷ்டமா நாம நினைச்சுக்க மாட்டோம், அதை பத்தி வருத்தப்பட மாட்டோம், அதை பத்தி பயப்பட மாட்டோம். அது வந்து ஈஸியா ஃபேஸ் பண்ணிடுவோம். அவ்வளவுதான் நான் இதை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளால நினைச்சுக்க முடியும். சோ எதுவா இருந்தாலும் பிராக்டிஸ்ல வரணும்னா Meditation பிராக்டிஸ் தான் பேஸ். சோ தியானம் பண்ணலாம். சோ எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், thank you.